பிரணாம் மாஸ்டர், அனைவருக்கும் வணக்கம். விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து பார்க்கலாம். ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது பார்க்க இருப்பது ஐக்கிய நிலை. நமது தாஜி மாஸ்டர், அன்பிற்குரிய மாஸ்டர் அவர்கள் எழுதிய புத்தகம் ஐக்கிய நிலை பார்க்கலாம். மகா பிரளயம் அல்லது கயாமத், அதாவது இறுதி அழிவு வரை நமது அடையாளம் நீடித்திருக்கும். மகா பிரளயத்தின் போது அனைத்து ஆன்மாக்களும் கலந்துவிடும். அனைத்து அடையாளங்களும் மூல முதலுடன் கலந்துவிடும். ஆன்மீக பயிற்சியின் மூலமாக நாம் மகா பிரளயம் அல்லது கயாமத் வரை இறுதியாக ஒன்று சேரும் நாள் வரை காத்திருக்க தேவையில்லை. நாம் மகா பிரளயம் அல்லது இறுதியாக ஒன்று சேர்வதற்கு காத்திருப்பதற்கு பதிலாக நாம் நமது தனிப்பட்ட பிரளயத்தை தனிப்பட்ட ஒன்று சேர்தல் என்ற இந்த செயல்முறையை துரிதப்படுத்த முடியும். நான் எவ்வாறு கலப்பது? எண்ணெய் பூச்சி கொண்ட நீர்த்துளி கடலுடன் ஐக்கியம் அடையாது. ஆனால் நூற்றாண்டுகள் ஆனாலும் அதில் மிதந்து கொண்டிருக்கும் என்று கூறினேன் அல்லவா? நாம் ஐக்கிய நிலை குறித்து பேசும்போது நாம் எதை குறிப்பிடுகிறோம்? ஆன்மா ஐக்கியமாகிறதா? உடல் ஐக்கியமாகிறதா? நீங்கள் மற்றொருவரை எவ்வளவுதான் இறுக அணைக்க முயன்றாலும் நீங்கள் ஒன்றாக இணைய முடியாது. அதேபோல் இரண்டு ஆன்மாக்கள் ஐக்கியமடைய இயலாது. ஏனெனில் அடையாளத்தை தக்க வைப்பது அவசியமாகும். இரண்டு ஆன்மாக்கள் ஐக்கியமாகுமே ஆனால் அது ஒரு பேர் அழிவாக அமையும். அந்நிலையில் யாருடைய சம்ஸ்காரம் இயங்கும்? இது ஒரு மனிதன் இரு தலைகளுடன் இருப்பது போன்றது. ஒரு தலை நான் கழிவறை செல்ல வேண்டும் என்று கூறும், மற்றொன்று இல்லை நான் சென்று உணவருந்த வேண்டும் என்று கூறும். உண்மையில் சூட்சும சரீரம், அதாவது நுண்ணிய உடல் மட்டுமே ஐக்கியமாகிறது. ஆதி மூலம் ஒரு புறமும் நமது மாஸ்டர் போன்ற உயர் பரிணாம வளர்ச்சி அடைந்த ஆன்மாக்கள் மறுபுறமும் இருப்பதை கற்பனை செய்யுங்கள். நாமும் நமது மட்டத்தில் இருக்கிறோம். நாம் நாமாகவே பிரிந்து வந்துவிட்டோம் அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக மூலத்தில் இருந்து பிரிக்கப்பட்டோம். பிரிந்த அந்த நேரத்தில் நமது தூய்மை ஒரே விதமாக இருந்தது. ஆனால் நமது தனித்தன்மையானது வெவ்வேறாக இருந்தது. அதிலிருந்து சம்ஸ்காரங்கள் உருவாதல் ஆரம்பித்தது. திரும்பிச் செல்லும் பயணத்திற்கு உங்களால் நேரடியாக செல்ல இயலாது. மூல முதலானது நம்மிடம் நான் உருவாக்கிய ஆன்மாக்களுடனும் நான் கலக்கிறேன் என்று கூறப்போவது இல்லை. அது அசையா நிலையில் உள்ளது. அங்குதான் குருநாதரின் உதவி எளிதாக வருகின்றது. குருநாதர் இன்னமும் பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்தாலும் அவரது உள்நிலையானது நிலைமாறாத ஒன்று. ஏனெனில் அவர் நிலையான மூல முதலுடன் ஐக்கியம் அடைந்திருக்கிறார். ஆனால் அந்நிலையிலிருந்து நம் மட்டத்திற்கு வந்து தங்களது அன்பினாலும் பிரணாகுதியினாலும் நம் இதயத்தை தொட்டு சிறிது சிறிதாக நம்மை அவர்களை நோக்கி அழைத்து செல்லும் திறன் அவர்களுக்கு உண்டு. இறுதியாக அவர்கள் நம்மை ஆதி மூலத்திடம் சமர்ப்பிக்கிறார்கள். இவ்வாறாகவே நமது விதியானது மாஸ்டரின் உதவியுடன் உருவாகின்றது.
உண்மையில் நம் நுண்ணிய உடல்தான் ஐக்கியம் அடைகின்றது, வேறு எதுவும் ஐக்கியம் அடைவதில்லை என்பது எனக்கு ஒரு வெளிப்பாடாக இருந்தது. ஐக்கிய நிலை, லயவஸ்தா போன்ற சொற்களை நாம் உபயோகிக்கிறோம். கபீர் போன்ற சிறந்த மகான்கள் கூட நீர்த்துளி கடலில் விழுந்து கடலாக மாறுவதை குறிப்பிட்டுள்ளார்கள். இங்கு நம் விஷயத்தில் ஆத்மா பரமாத்மாவுடன் ஐக்கியம் அடைதலானது ஐக்கிய நிலை என்று அழைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் நாம் மகா பிரளய காலம் வரை எதுவும் ஐக்கியம் அடைவதில்லை அல்லது அடையாளத்தை இழப்பதில்லை என்று கூறுவது முரணாகவும் இருக்கிறது. நீர் துளியானது இறுதியாக கலக்கும் காலம் வரை கடலில் கலப்பதில்லை எனில் நாம் கூறிக்கொண்டிருக்கும் இந்த ஐக்கிய நிலை என்பது என்ன? ஐக்கிய நிலை என்பது உண்மையில் வேடிக்கையான ஒரு விஷயமாகும். நாம் அந்த நிலையை அடையும் வரை நாம் கீழ்நிலை விஷயங்களை பற்றியே பேச முடியும். ஒரு குழந்தையின் லட்சியம் என்ன? ஒரு பொம்மை. நீங்கள் வளர வளர அந்த பொம்மையின் இடத்தை வேறொன்று எடுத்துக்கொள்கிறது, பிறகு வேறொன்று, அதன் பின் வேறொன்று என்று தொடர்கிறது. பின்னர் நாம் பல லட்சியங்களால் ஈர்க்கப்படுகிறோம். பொம்மைகளின் இடத்தை நாம் போற்றும் லட்சியங்கள் எடுத்துக்கொள்கின்றன. நாம் அவற்றை அடைய விரும்புகின்றோம். அங்கும் கூட நாம் ஒன்றிலிருந்து மற்றொரு லட்சியத்திற்கு முன்னேறி செல்கிறோம். நாம் அவற்றை மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். ஒருமுறை பாபுஜியிடம் நமது மாஸ்டர், மக்கள் உலகாயாத விஷயங்களுக்காகவே வருகிறார்கள் மற்றும் உங்களிடம் இவை அனைத்தையும் கேட்கிறார்கள், அவர்கள் எப்போதாவது லட்சியத்தை அடைவார்களா என்று வினவினார். பாபுஜி, ஆம், மனித இனமானது இன்று கீழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. லாலாஜியின் காலத்தில் மக்கள் உயரிய நோக்கங்களுக்காக அவரிடம் வருவார்கள். பிறவாநிலை என்பது சகஜ மார்க்கம் வழங்குவதிலேயே மிகச் சிறியது என்ற போதிலும் குறைந்தபட்சம் அதை அடைவதற்காகவாது வருவார்கள் என்று கூறினார். அது மிகவும் சிறியது. நமது பயணத்தில் அது மிகச் சிறிய பகுதி. அதற்கும் அப்பால் இன்னும் நிலைகள் பல உள்ளன. நீங்கள் அனந்தத்தை ஒரு 100% அளவுகோலில் வைப்பீர்களே ஆனால் நீங்கள் பிறவா நிலையை 0.05% அளவு என்று கூறலாம். மீண்டும் நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.